வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழை பொழிந்த நிலையில கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் சற்று கனமழை ஆங்காங்கே பொழிந்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் அவலூர்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்கள், திருக்கோவிலூர், செஞ்சி உட்பட மயிலத்தில் பார்த்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திண்டிவனம், மயிலம், திருவக்கரை அதன் சுற்றுவட்டார பகுதி, புதுச்சேரி மற்றும் அதற்கு வடக்கே புதுச்சேரிக்கு விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு சென்னை உட்பட மழை தான், ஆனால் அதிக மழை என்பது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பொழிந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் நல்ல மழை. நேற்றைய மழைப்பொழிவை கொஞ்சம் கிடைக்கப்பட்ட தகவல் வரைக்கும் பார்த்தோம்னா, மயிலம், விழுப்புரம் மாவட்டம் மயிலம் 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்காடு 21 மில்லிமீட்டர் மழை. இது முதல், அதாவது கிடைக்கப்பட்டது வரைக்கும் இன்னும் நிறைய இடங்களில் மழை இருந்திருக்கு. தென்காசி மாவட்டத்திலையும் குண்டாறு அணை 28 மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழை பொழிந்திருக்கு. ஆனால் நம்ம எதுன்னு எதிர்பார்த்துருக்கோம்னா, தென்மேற்கு பருவமழை தான் தீவிரமாக இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். இதை விட ஆந்திர, கர்நாடகா, கேரளாவில் தான் மழை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலிலே தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி ஒட்டுமொத்தம் அப்படியே ஆந்திர பிரதேச கரைக்கு நகர்ந்துச்சு. இப்போ இன்னமும் வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா கரைக்கு நகர்ந்திருக்கு. இதனிடையே ஏற்கனவே ஹாங்காங் கடந்து சீனாவோட தெற்கு கரையோரம் கடந்து வியட்நாமை தாக்க தொடங்கிடுச்சு. வியட்நாமை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய Wipha புயல், இந்த புயல் அப்படியே வியட்நாம், லாவோஸ் வழியாக, தாய்லாந்து வழியாக, மியான்மர் வழியாக கடந்து செயலிழந்து வங்கக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது வெல் மார்க் லோ பிரஷராக வந்து வங்கக்கடலில் வந்து இறங்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இது ஒரு டிப்ரெஷனாக வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வெல் மார்க் லோ ப்ரெஷராக வரும். ஏன்னா அங்கே தரையில் இருக்கும் பொழுதே செயலிழந்து ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷர். ஆனால் அது இறங்குவதற்கு முன்பே செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வங்கக்கடலில் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இதுவும் சேர்ந்து ஒன்றிணைந்த ஒரே சுழற்சியாக வடக்கு ஒடிசா மேற்கு வங்க கரையோரமாக தீவிரமடைந்து வடக்கு ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் வழியாக மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக அப்படியே ராஜஸ்தான், குஜராத் பகுதியை நோக்கி நகரும். இதனால என்ன நடைபெறும் மழைப்பொழிவு எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிழக்கு நோக்கி வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கு காற்று. அது பெரும்பாலான காற்று எப்படி பயணிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரி முனை வழியாக பயணிக்குது. குமரி கடல், குமரி முனை, மன்னார் வளைகுடா, இலங்கை வழியாக பயணிக்குது. இதில் அதனால தான் கூடுதல் காற்று கேரளா வழியாக, தெற்கு கேரளா வழியாக நுழையுது. தென் மாவட்டங்களில் விட தெற்கு கேரளாவில் நுழைவது அப்படியே மலையில பட்டு அப்படியே கொல்லங்கோடு அப்படியே குமரி முனை வழியாக பயணிக்குது. வட மாநிலங்கள் வழியாகவும் பயணிக்குது. அது வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சிக்கு. ஆனால் மியான்மர் வழியாக வரக்கூடிய அந்த சிஸ்டத்துக்கு உள்ள காற்று இப்போ கிழக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அது வடக்கு வங்கக்கடல் பகுதிக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா, கிழக்கு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக டைரக்ஷன் மாறி வடகிழக்காக மாறிவிடும். அப்போ தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க தொடங்கிடும். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையில கண்டிப்பாக மழைப்பொழிவு கூடும். நேற்றைக்கு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டையோட முக்கோணம் மற்றும் அதன் சுற்று வட்டாரம் எல்லாமே அப்படியே தொடர் தூறலாக இருந்தது. சாலைகளை அவ்வப்பொழுது நனைத்து கொண்டே இருந்தது. ஆக குளிர்ந்த வானிலையும் சாரல் வானிலையும் தூறல் வானிலையுமா இருந்துச்சு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி எல்லாமே. நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் இப்படித்தான். கணவாய் பகுதிகளில் சாரல் இருந்துச்சு. குற்றாலத்தில் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு, ஐந்தருவியில் குளிக்கும் வாய்ப்பு இப்படி இருந்துச்சு. இப்படி தொடர்கிறது நிலை. இன்றிலிருந்து படிப்படியாக மழை நிச்சயமாக அதிகரிக்கும். படிப்படியாகத்தான். எப்போ நல்ல தீவிர மழைன்னு பார்த்தீங்கன்னா 23, 24, நாளை, நாளை மறுநாள் 23, 24, 25, 26. காரணம் அப்போ தான் வடக்கு வங்கக்கடற் பகுதிக்கு வரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கேரளா வழியாக நுழையும். அப்புறம் முழுமையாக கர்நாடகா வழியாக போக ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அப்புறம் கர்நாடகா வழியாக போக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை குமரிக்கடல் வழியாக பயணிப்பது, அப்படியே கன்னியாகுமரி வழியாக பயணிக்கும். அப்புறம் தென்காசி திருநெல்வேலி வழியாக பயணிக்கும். அப்புறம் தேனி மாவட்டத்தின் வழியாக கொஞ்சம் கூடுதலாக பயணிக்கும். அப்புறம் வால்பாறை நீலகிரி இடைப்பட்ட பாலக்காட்டு கணவாய் வழியாக பயணிக்கும். அப்புறம் மைசூர் வழியாக பயணிக்கும். அப்புறம் அப்படியே மங்களூரு, உடுப்பி, அப்படியே கோவா, மகாராஷ்டிரா என்று அப்படியே திசை மாறி போய் அப்படியே மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசங்களாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது. கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு தான். வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, ஒடிசா, சத்தீஸ்கர், ஒட்டு மொத்த வட மாநிலங்கள்லாம் வரக்கூடிய வாரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. கண்டிப்பாக 28ஆம் தேதிக்குள்ள பல மாநிலங்களில். இப்போ தமிழ்நாட்டை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு போலவே நீண்ட இடைவெளிக்கு பிறகு திருக்கோயிலூர், அவலூர்பேட்டை மழை பொழிந்ததா, அதே போல எங்கெல்லாம் மழை பெய்யலையோ வட உள் மாவட்டங்கள்ல அங்கே பெய்யும். மீண்டும் திருக்கோயிலூர், அவலூர்பேட்டை பெய்யாது, வேறு இடங்களில் பெய்யும். மழை பெய்யாத இடங்களில், ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில், வட உள் மாவட்ட பகுதிகளில், வடகடலோரம், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களில் அங்கங்கே மழை இருந்து கொண்டே இருக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மட்டும்தான். மேகமெல்லாம் உருவாகும், மழை பெய்வது போன்ற ஒரு வானிலை இருக்கும், ஆனால் மழை வராது. காரணம் என்னன்னா, வெப்ப சலனத்திற்கு சாதக அமைப்பு இல்லை, கிழக்கு காற்று எதிர்ப்பு இல்லை. அதே போல மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வேகமாக கடலை நோக்கி ஓடிடுது. கடலில் போய் இரு காற்று இணைவு ஏற்படுது. கடலில் மழை, தரையில் அதாவது இரு காற்றை ஒன்று தடுத்து குளிர்விக்கணும், இரு காற்று இணைவு இருக்கணும். எதுவுமே இல்லை. எல்லாமே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில், ஒடிசாவில், சத்தீஸ்கர் நடைபெறுகிறது. கேரளாவிலே மேற்கு தொடர்ச்சி மழை இல்லை, கேரளாவிலே மழைப்பொழிவு. படிப்படியாக பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் மழைப்பொழிவு தொடங்கும், தீவிரமடையும். அப்படியே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தொடங்கும் பொழுது தூத்துக்குடிக்கும் சாரல் கிடைக்கும். ஆரல்வாய் மொழி சாரல் ராதாபுரத்துக்கு கிடைக்கும். தூத்துக்குடி சாரல் திருச்செந்தூருக்கு கிடைக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் நுழைந்து தெற்கு பகுதிக்கு கிடைக்கும். அதே போல கயத்தாறிலிருந்து வருவதும் தூத்துக்குடிக்கு கிடைக்கும். கயத்தாறு வழி, கயத்தாறு தூத்துக்குடி தான். தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் வருவது தூத்துக்குடி கிடைக்கும். அப்புறம் விருதுநகருக்கும் கொஞ்சம் மழை கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி வடக்கே கிடைக்காது பெரிதாக. ராமநாதபுரத்திலிருந்து கடலூர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு பெரிதாக மழை இருக்காது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏன்னா பாலக்காட்டு கணவாய் காற்று வேகமாக போகக்கூடிய காற்று. எப்போ மழை கிடைக்கும் இந்த இடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும். ஏன்னா 24ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. உருவாகும் வரைக்கும் வடகடலோரம் வடவுள் மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திலையும், இதை விட கூடுதலாக கர்நாடகாவிலையும் ஆந்திரா தெலுங்கானாவிலையும் ஹைதராபாத்தெல்லாம் தொடர் மழை தாங்க. வரக்கூடிய 48 மணி நேரம், ஏன் 3 நாட்களுக்கு 72 மணி நேரம், 72 மணி நேரத்திற்கு தொடர் மழை காத்திருக்குது. தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர் எல்லாமே.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் அவ்வப்பொழுது இருக்கும். நேற்றைக்கு திருக்கோயிலூர் அவலூர்பேட்டையில் பெய்தது போல, செஞ்சியில் பெய்தது போல, ஆங்காங்கே பெய்தது போல இன்றைக்கும் மழை ஆங்காங்கே வட உள் மாவட்ட வடகடலோரம் இருக்கும். அதே போல் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் இருக்கும், கிருஷ்ணகிரியில் இருக்கும். அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும், கணவாயில் இருக்கும், சாரல் வரும், இதெல்லாம் இருக்கும். தென் மாவட்டங்களில் இருக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மிரட்ட வானம் மட்டும்தான். 25ஆம் தேதி 26, 27, 28 வரைக்கும் டெல்டாவிலே ஆங்காங்கே தெற்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா தெற்கு காற்று நுழையும். இப்போ வந்து ஒடிசாவில் கரை கடக்கும் போது காற்று எப்படி போகும்? இரு காற்று இணைவு ஏற்படும். கோடியக்கரை அதிராம்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் நுழைஞ்சி வடக்கு நோக்கி காற்று பயணிக்கும், வடக்கு நோக்கி. அதே போல தொடர்ந்து இது வடக்கு நோக்கி எப்படி டெல்டாவில் அதிராம்பட்டினம் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் நுழையுதோ அதே போல் எங்கெங்கெல்லாம் கடற்கரை வளைந்து நெளிந்திருக்கிறதோ அங்கெல்லாம் நுழையும். பழவேற்காட்டில் நுழையும், ராமநாதபுரம் தெற்கு பகுதியில் நுழையும். இப்படி நுழையும் பொழுது கிழக்கு காற்று தெற்கு காற்று சந்திப்பு ஏற்படும், மேற்கு காற்றை தடுக்கும். கொஞ்சம் மழைப்பொழிவே 25, 26, 27 டெல்டா உள்ளிட்ட பிற மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் பெரிதாக இருக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். தெற்கு டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்குது 25, 26, 27 தேதிகளில். 24 இருக்கலாம், பார்க்கலாம். 25க்கு மேல் வாய்ப்பு இருக்குது. ஓரிரு நாட்கள் மீண்டும் மாத இறுதி வரைக்கும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், கொஞ்சம் லைட்டாக இருந்துகிட்டே இருக்கும் மழை. அப்புறம் ஆகஸ்ட் 1, 2, 3, 4 தேதிகளில் அந்த நிகழ்வு பாகிஸ்தான் போய் அடுத்த நிகழ்வு வர்ற வரைக்கும் கொஞ்சம் தென்சீன, அதாவது பிலிப்பைன்ஸுக்கு வடக்கே உருவாகிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சீனாவை கடக்க போகுது. அது கடை கடந்து செயலிழந்த பிறகு தான் அடுத்த நிகழ்வு ஆகஸ்ட் 5லிருந்து தான் உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஆகஸ்ட் 1, 2, 3, 4 கொஞ்சம் இடைவெளி கிடைக்கலாம். ஆடிப்பெருக்குக்கு மழை இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆற்றுல மட்டும் தண்ணி வரும், பெரிதாக மழை இருக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும். ஆனால் பெரிதாக மழை எதிர்பார்த்துடாதீங்க. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் தென் மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரத்திலையும் வட உள் மாவட்ட பகுதியில் மட்டும் அங்கங்கே இருக்கும். இது எல்லாமே தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு பலத்த மழை இருக்குது என்பதை மீண்டும் இறுதியாக தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.